Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டு சீனா அவரைக்காய் செடி வந்து அதாவது கொத்தவரங்க பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, ஆனால் நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறேன் இப்படி இல்லை அப்படி சொல்லி சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க உங்களுக்காக ஒரே ஒரு டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். அந்த ஒரு டிப்ஸு தான் இது. இவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக நம்மளுடைய செடிகள், அதுவும் கொத்தவரை இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் இதுக்கு நீங்கள் கொடுக்குற வாட்டருக்கு. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆஸ் யூஷுவல் எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி நீங்கள் உரம் கொடுப்பீங்க, மண் கலவை கரெக்டாக போட்டிருப்பீங்க, அது எல்லாமே தோட்டம் வச்சுருக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் பெருசாலாம் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆஸ் யூஷுவல் எல்லா செடியையும் பாதுகாக்கிற மாதிரி பாதுகாதுங்க. ஒரே ஒரு விஷயம் இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நீங்கள் பண்ணணும் என்ன அப்படின்னா, தண்ணி அதிகமாக கொடுக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த செடி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி கருத்து இலைகளெல்லாம் ஒரு மாதிரி வாடி டல்லாகிடுவாங்கங்க. ஸோ முடிஞ்சால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுங்க. இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுக்கும்போது எங்கள் ஏரியாவில் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, வாடுற மாதிரி இருக்குதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சோண்டு அந்த மேலே உள்ள மண் மட்டும் நனைஞ்சா போதுங்க. அந்த நான் அடிக்கடி ஒரு வார்த்தையை என்னோடய தோட்டத்தில் பயன்படுத்தியிருப்பேன் என்னோடய சேனலில், காய்ச்சல் பாய்ச்சல் காய்ச்சல் பாய்ச்சல். இந்த இது வந்து ரொம்ப பொருத்தம் எதுக்கு அப்படின்னாக்க நம்முடைய கொத்தவரைக்கு தாங்க. கொத்தவரையை பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக விட்டுட்டீங்க அப்படின்னா இலையா தள்ளும், காய்கள் பூக்கள் வராது, வந்தாலும் கொட்டி போயிடும், இல்லை கரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மண் காஞ்சி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். மண் மேலே காஞ்சி அதுக்காக வந்து அப்படி கட்டியாகி இறுகி பாறையாகிற வரைக்கும் விடக்கூடாது. மண் மேலே உணர்ந்து காஞ்சி நின்னதுக்கப்புறம் தண்ணி விடணும். அப்படி விட்டீங்க அப்படின்னா கொத்தவரையில் இலைகள் அதிகமாக தள்ளாமல் பூக்களும் காய்களும் வர ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே பாருங்கள், உடனே செடி வச்சு விதை போட்ட உடனே ஒரு குச்சியை நட்டுருங்க. அப்படி குச்சி நடாமல் லேட்டாக நட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் இவங்களோட நிலமையை பார்த்தீங்களா? இது என்னாச்சு தெரியுமா? குச்சி நடுறதுக்கு முன்னாடி காற்று பலமாக அடித்ததில் தொட்டி கீழே விழுந்து மேலே உள்ள அந்த பகுதி உடஞ்சிட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கீழே ஆரம்பித்து மேலே எத்தனை ஏழு அடி எட்டு அடி போகிறாங்கன்னா அந்த எட்டு அடி வரைக்கும் காய்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. கிளைகள் வந்து இந்த இதில் போகாது, பல கிளை கொத்த வரையில் போகும், பட் இதில் போகாது. ஸோ பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, காய்களை அள்ளுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.